முத்துவேலர் அஞ்சுகம் அம்மையாருக்கு 1924 ஜூன் 3 அன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருக்குவளை என்ற சிற்றூரில் கலைஞர் கருணாநிதி பிறந்தார். கடந்த 1969ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி திமுகவின் முதல் தலைவராக பொறுப்பேற்றார் கலைஞர். 5 முறை TAMILNADU டின் முதலமைச்சராகவும் பதவி வகித்தார். திமுக தலைவர் கருணாநிதியின் சாதனைகள் நிறைய உண்டு. அவர் ஆட்சியில்தான் தமிழகத்தில் பல்வேறு சிறப்பான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு இன்றும் குறிப்பிட்டு சொல்லும்படியாக அந்த திட்டங்கள் எடுத்துக்காட்டாக திகழ்கின்றன. தமிழக முன்னாள் முதல்வர் மறைந்த கருணாநிதியின் 98ஆம் பிறந்த நாளான இன்று அவர் தமிழக மக்களுக்காக செய்த திட்டங்களையும் சாதனைகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மாயா டிவி நியூஸ் பெருமை கொள்கிறது. போக்குவரத்து துறை என்ற துறையை உருவாக்கியது. போக்குவரத்தை தேசிய மயமாக்கியது. மின்சாரம் அனைத்து கிராமங்களுக்கும் செல்ல வழித்தடம் அமைத்தது. 1500 பேரை கொண்ட கிராமங்களுக்கு சாலை வழித்தடம் அமைத்தது. TAMILNADU குடிசை மாற்று வாரியம் அமைத்தது. குடிநீர் வடிகால் வாரியம் அமைத்தது. முதலில் இலவச கண் சிகிச்சை முகாம் அமைத்தது. பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு மையம் அமைத்தது. கையில் இழுக்கும் ரிக்ஷாவை ஒழித்து இலவச சைக்கிள் ரிக்ஷாவை கொடுத்தது. இலவச கான்கிரீட் வீடுகளை ஒடுக்கப்பட்டோருக்கு கொடுக்கும் திட்டத்தை வகுத்தது. குடியிருப்பு சட்டம் கொண்டு வந்தது. இந்தியாவிலே முதன் முதலில் காவல்துறை ஆணையம் அமைத்தது. பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கென தனி துறையை அமைத்தது. அரசியலமைப்பில் பிற்படுத்தப்பட்டோருக்கான அமைப்பை உருவாக்கியது. அரசியலமைப்பில் பிசிக்கு 31%, எஸ்சிக்கு 18% ஆக உயர்த்தியது. PUC வரை இலவச கல்வியை உருவாக்கியது. மே 1 சம்பளத்துடன் கூடிய பொது விடுமுறையாக அறிவித்தது. வாழ்ந்த மனிதரான நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை விடுமுறையாக அறிவித்தது. முதல் விவசாய கல்லூரியை கோவையில் உருவாக்கியது. அரசு ஊழியர்களுக்கு குடும்ப நல திட்டம் தந்தது. அரசு ஊழியர்கள் மேலான ரகசிய அறிக்கை முறையை ஒழித்தது. மீனவர்களுக்கு இலவச வீடு வழங்கும் திட்டத்தை தந்தது. கோவில்களில் குழந்தைகளுக்கான கருணை இல்லம் தந்தது. சேலத்தில் இரும்பு தொழிற்சாலை அமைத்தது. நில விற்பனை வரையறை சட்டம் அமைத்தது. இரண்டாம் அலகு நிலக்கரி மின் உற்பத்தியை நெய்வேலிக்கு கொண்டு வந்தது. பெட்ரோல் மற்றும் ரசாயன தொழிற்சாலையை தூத்துக்குடிக்கு கொண்டு வந்தது. சிப்கோ தொழில் வளாகங்கள் கொண்டு வரப்பட்டது. உருது பேசும் இஸ்லாமியர்களை பிற்படுத்தப்பட்டோரில் தமிழ் இஸ்லாமியர்கள் போல் சேர்த்தது. பயனற்ற நிலத்தின் மீதான வரி நீக்கம் கொண்டு வந்தது. மனுநீதி திட்டம் தந்தது. பூம்புகாரில் கப்பல் நிறுவனம் தந்தது. பசுமை புரட்சி திட்டம் தந்தது. கொங்கு வேளாளர் இனத்தை பிற்படுத்தப்பட்டோரில் இணைத்தது. மிக பிற்படுத்தப்பட்டோரில் வன்னியர் சீர்மரபினரை சேர்த்தது. மிக பிற்படுத்தப்பட்டோருக்கு 20% தனி இடஒதுக்கீடு தந்தது. தாழ்த்தப்பட்டோருக்கு 18% தனி இடஒதுக்கீடு தந்தது. தாழ்த்தப்பட்டோருக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டில் 3% அருந்ததியருக்கு உள் இட ஒதுக்கீடாக தந்தது. பழங்குடியினருக்கு 1% தனி இடஒதுக்கீடு தந்தது. மிக பிற்படுத்தப்பட்டோருக்கு இலவச கல்வி தந்தது. வருமான உச்ச வரம்புக்கு கீழ் உள்ள பிற்படுத்தப்பட்டோருக்கு இலவச கல்வி, இளங்கலை பட்டப்படிப்பு வரை தந்தது. தாழ்த்தப்பட்டோருக்கு இலவச கல்வியை தந்தது. இந்தியாவிலே முதன் முறையாக விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் தந்தது. சொத்தில் பெண்களுக்கு சம உரிமையை சட்டமாக்கியது. அரசு வேலை வாய்ப்புகளில் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு தந்தது. ஆசியாவிலே முதன் முறையாக கால்நடை மற்றும் விலங்குகள் அறிவியல் பல்கலைக்கழகம் அமைத்தது. ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம் தந்தது. விதவை பெண்கள் மறுமண நிதி உதவி திட்டம் தந்தது. நேரடி நெல் கொள்முதல் மையத்தை அமைத்தது. நெல் கொள்முதலில் ஊக்கத்தொகை மற்றும் விலையேற்றம் செய்தது. TAMILNADU நுகர்பொருள் வாணிப கழகம் அமைத்தது. கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவி திட்டம் தந்தது. பெண்கள் சுய உதவி குழுக்களை அமைத்தது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தை நிறுவியது. பாவேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் நிறுவியது. டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ கல்லூரியை நிறுவியது. முதன் முதலில் காவேரி நீதிமன்றம் அமைக்க முற்பட்டது. உள்ளாட்சி மற்றும் கூட்டுறவு தேர்தல் கொண்டு வந்தது. உள்ளாட்சி பதவிகளில் 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கியது. இரு பெண் மேயரில் ஒருவர் தாழ்த்தப்பட்ட இனத்திலிருந்து வர செய்தது. மெட்ராஸை சென்னையாக பெயர் மாற்றம் செய்தது. முதல் தடவை விதவை பெண்களுக்கு பொறியியல் மற்றும் மருத்துவ கல்லூரிகளில் இடம் அளித்தது. தொழிற்சாலைகளுக்கான வெளிப்படை கொள்கையை அமைத்தது. முதல் தடவை விதவை பெண்கள் தொழில் தொடங்க உதவியது. கான்கிரீட் சாலை அமைத்தது. 24 மணி நேர மருத்துவ சேவை தந்தது. தொழிற்முறை கல்வியில் கிராமப்புற மாணவர்களுக்கு 15% இடஒதுக்கீடு வழங்கியது. சமத்துவபுரம் தந்தது. கிராமங்களில் மினி பஸ் சேவையை கொண்டு வந்தது. இந்தியாவிலே முதன் முறையாக டாக்டர் அம்பேத்கர் சட்ட கல்லூரியை நிறுவியது. பெரியார் பல்கலைக்கழகம் நிறுவியது. உலக தமிழர்களுக்கு உதவ தமிழ் மெய்நிகர் பல்கலைக்கழகம் தந்தது. உருது அகாடமி தந்தது. சிறுபான்மையினர் பொருளாதார வளர்ச்சி அமைப்பு ஏற்படுத்தியது. உழவர் சந்தை திட்டம் தந்தது. வருமுன் காப்போம் திட்டம் தந்தது. கால்நடை பாதுகாப்பு திட்டம் தந்தது. 133 அடியில் திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரியில் சிலை அமைத்தது. டைடல் பார்க் சென்னையில் அமைத்தது. வீட்டுமனை வழங்கும் திட்டம் தந்தது. மாவட்ட மாநில அளவில் முதல் 3 இடங்களில் வருவோருக்கு மேற்படிப்பு உதவித்தொகை தந்தது. ஆசியாவிலே மிகப்பெரிய பேருந்து நிலையம் சென்னை கோயம்பேட்டில் அமைத்தது. விவசாய கூலி வேலை செய்பவர்களுக்கு நலவாரியம் அமைத்தது. பொது கூலி வேலை செய்வோருக்கு நலவாரியம் அமைத்தது. அறிஞர்களுக்கும் தியாகிகளுக்கும் மணிமண்டபம் கட்டியது. 20 அணைகள் கட்டியது. பள்ளிகளில் உணவோடு முட்டை வழங்கியது. 9 மாவட்டங்களில் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டியது. மதுரை நீதிமன்றம் கட்டியது. இலவச பஸ் பாஸ் தந்தது. அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை உருவாக்கியது. நமக்கு நாமே திட்டம் தந்தது. நலிவுற்ற குடும்பங்களுக்கு திட்டம் தந்தது. 104 கோடி ரூபாயில் சென்னையில் பொது மருத்துவமனை புதிய கட்டிடம் வழங்கியது. காவலர்களுக்கான முழுக்கால் சட்டை வழங்கியது. 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயின்றோருக்கு 20% இடஒதுக்கீடு அளித்தது. செம்மொழி பூங்கா, தொல்காப்பிய பூங்கா, பெரம்பூர் மாறன் பூங்கா, அண்ணா நகர் பூங்கா இப்படி பல பூங்காக்களை சென்னையில் உருவாக்கியதும் திமுக ஆட்சியில்தான். தமிழக முன்னாள் முதல்வர் மறைந்த கருணாநிதி இந்திய அளவில் மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக கோலோச்சியவர். பிற அரசியல்வாதிகளைப் போல சொல்வது ஒன்று செய்வது ஒன்று இவர் பாணி இல்லை. செய்ய முடிந்ததை சொல்வார், அதை செய்தும் முடிக்கும் அசாத்தியமான துணிச்சலும் உழைப்பும் அவரிடம் இருந்தன என்பதற்கு இது ஒரு சிறிய சமர்ப்பணம்.